ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு பகவானும் புதன் பகவானும் 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடத்துடன் சம்பந்தப்பட்டு திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு என்கின்ற படிப்பில் கொடிகட்டி பறப்பார்கள். இந்த ராகு பகவான் புதன் பகவான் நீர் ராசிகளில் இருந்தால் கடல் கடந்து சென்று பொருள் ஈட்டுவார்கள். காற்று ராசியில் இருந்தால் அவர்கள் அவ்வப்போது வெளிநாடுகள் செல்வார்கள். நீர் ராசியில் இருந்தால் அங்கேயே தங்கி பணிபுரிவதற்கு ஒரு வாய்ப்பு. நில ராசியில் இருந்தால் ஒர்க் அட் ஹோம் சொல்லி வீட்டிலிருந்து அவர்கள் வேலை செய்வாங்க. நெருப்பு ராசியில் இருந்தால் ஒரு அலுவலகத்தில் சென்னை அல்லது பெங்களூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேஜர் சிட்டிஸில் அவங்க போய் பணிபுரிவாங்க. ராகு பகவானும் புதன் பகவானும் வலுப்பெற்றால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.